சந்தேக நிவர்த்தி, டவுட் கிளியரன்ஸ். மாமி பேர் லிஸ்டே எழுதி வச்சிருக்கா முதல்ல. அதுவே சந்தேகம் வந்து சந்தேகம் வருது யாருக்கு வரும்? யாரு வந்து அந்த குறிப்பிட்ட விஷயத்துல மைண்டை அப்ளை பண்றாலும் அவளுக்கு தான் சந்தேகம் வரும் இல்லையா? ஏதோ டவுட் கேட்கணும்னு நம்ம கேட்க போகிறது இல்லை. நம்ம எடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த பஞ்சாயன பூஜையை சத்தையாக பண்ணணும் அப்படிங்கிற ஆதங்கத்தில் தாபத்தில் எழக்கூடிய சில கேள்விகள் அநேகமாக எல்லார் மனசுலேயும் இருக்கலாம். தயவுசெய்து வெக்கப்படாமல் கூச்சப்படாமல் உங்கள் சந்தேகத்தை கேளுங்க. இந்த சந்தேகத்தை கேட்குறமே இதை யாராவது ஏதாவது தப்பாக எடுத்துப்பாலோ, இது சில்லியாக இருக்குமோ நினைக்காதீங்க. ஏன்னா இதே சந்தேகம் இன்னும் சில பேர் மனசில் இருக்கலாம், அவ தயங்கி இருக்கலாம், நீங்கள் அவாலே ரெப்ரசன்ட் பண்ணி கேட்குறீங்கன்னு அர்த்தம். பொதுவாக சந்தேகம் இருக்கும்போது நம்ம வந்து வெக்கப்பட வேண்டாம், கூச்சப்பட வேண்டாம். ஏன்னா நம்பாத்துக்கு பஞ்சாயத்து தேவதா மூர்த்திகள் வந்திருக்கா. இப்போ நம்பாத்துக்கு இதை எடுத்துன்னு போக போகிறோம், நம்ம தினசரி நித்தியம் பூஜை பண்ண போகிறோம். அப்படிங்கும்போது சந்தேகம் வந்து இயற்கை. ஒரு சில சந்தேகம் வரும், பண்ண ஆரம்பிச்சப்பறம் புது புது சந்தேகங்கள் அப்போ வரும். அதே நிவர்த்தி பண்ண வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி 4-5 மாதத்துக்கு ஒரு தடவை ஆன்லைனில் சந்தேக நிவர்த்தி கூடுதல் நடந்துருக்கு. அதையும் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். ஆச்சரியமா இருக்கு. ஒரு தம்பதிகள் வந்து என்கிட்ட அறிமுகப்படுத்திட்டாங்க. வெளியூர்லேருந்து வரவங்க நிறைய பேர் வந்திருக்கோம். அதில் ஒரு குறிப்பிட்ட தம்பதி, மாமா நாங்கள் வெளிநாட்டிலேருந்து நேராக வரோம், எங்கே தானா என்ன காரணமாக வந்தேன்னு, இதுதான் ஸ்பெசிஃபிக் பர்பஸ், காய்கறி போய் எடுத்துக்கிறோங்கிறதுக்கு தான் டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா பெரியவா கருணை. வேறு மாநிலத்திலேருந்து சில பேர் வந்திருக்கோம், தமிழகத்தில் பல மாவட்டங்கள்லேருந்து வந்திருக்கோம்.
அடியேன் ஆர் ஸ்ரீனிவாச சுப்பிரமணியன். நாங்கள் ரெண்டு பேரும் பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்கோம். பிறந்த ஊர் மதுரை, பூர்வீகம் தஞ்சாவூர். இப்போ இருக்கிறது பொள்ளாச்சி. பிறந்த ஊர் மதுரை, பூர்வீகம் தஞ்சாவூர், இப்போ இருக்கிறது பொள்ளாச்சி.
பிறந்த ஊர் மதுரை, பூர்வீகம் தஞ்சாவூர், இப்போ வந்திருக்கிறது பொள்ளாச்சி, வந்திருக்கிற ஊர் காஞ்சிபுரம்.
ஆமாம், பொள்ளாச்சியில் இப்போ இருக்கிறது பொள்ளாச்சி. ஆமாம்.
ஆஹா,
இப்போ ஐடி ஃபீல்டில் இருக்கோம் இல்லையா, நாங்கள் இப்போ ட்ராவல் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது காத்தால டிராவல் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா வந்து மத்தியானம் பண்ணலாமா, அந்த மாதிரி அது ஒரு டவுட்டு. இப்போ நான் மட்டும் ஊருக்கு போகிறதா இருந்தேன்னா நான் கையில் எடுத்துன்னு போகலாமா, அது ஒரு டவுட்டு.
அநேகமாக இந்த சந்தேகம் எல்லாரும் மனசுலேயும் இருக்கும்.
சரி.
இப்போ இப்படி பார்ப்போம், நம்ம ஆத்துல இப்போ எல்லா நேரத்துலையுமே பூஜை இருக்கு, இல்லாமல் இல்லையே, ஏதோ ஒரு பூஜை பண்ணிட்டு இருக்கோம், சுவாமி படம் இருக்கு. வெளியூர் போகாமே இல்லை, ஆற்றுல பூஜை இருக்கு, வெளியூர் போகாமே இல்லை. அப்போ என்ன பண்ணுறோம், சுவாமி இல்லாட்டி அதிகமாக பேக் பண்ணி எடுத்துன்னு போகிறோம். நம்ம துணிமணி தான் பேக் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் சத்தம் இருக்கிறதா பஞ்சபாத்திரமா எடுத்து வச்சுப்போம். சுவாமி என்ன பண்ணுறோம், 2 நாளோ 3 நாளோ ஊருக்கு போயிட்டு திரும்பி வந்து பூஜை ஆரம்பிக்கும்.
சரி.
அதே மாதிரிதான் பஞ்சாயத்து பூஜை. ஒரு நாளோ 2 நாளோ மிஸ் ஆச்சுன்னா வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வெளியூர் எடுத்துன்னு போலாமா? தேவையில்லை. ஒரு மாசம் 2 மாசம் வெளியூர் போறோம், அப்போ யோசனை பண்ணலாம். ஷார்ட் டியூரேஷனா இருந்தா இப்ப இருக்கிற காலகட்டத்தில் அது உச்சிதம்னு படலை. ஏன்னா ஆத்துல இருக்கிற மடி ஆச்சாரம் வெளில போனா இருக்குமா இருக்காதான்னு தெரியாது.
Subramaniya Sarma, அல்லூர்லேருந்து.
எங்கிருந்து
அல்லூர் தான் பூர்வீகம், நகநல்லூர்லேருந்து வந்திருக்கோம். ஒரு ரெண்டு சந்தேகம் ஒரே டாபிக் தான். மந்திரத்துலேருந்து இந்த நீங்கள் சொன்ன அந்த ஆர்டர் படி பார்த்தோம்னாக்க சந்தியாவந்தனம், மந்திர ஜபம், பூஜை இப்படி தான் வருது. இந்த மந்திர ஜபம் காத்தாலையும் சாயந்தரமும் பண்ணலாமா? புரஸ்சரணம் உண்டா?
நல்ல சந்தேகம்.
வெளியூர் போறோம், பூஜை எடுத்துன்னு போல, ஆனா பஞ்சாட்சி ஜபத்தை பண்ணலாம். பூஜை பண்ணினாதான் பஞ்சாட்சி ஜபம் கிடையாது. பஞ்சாட்சி ஜபம் நித்திய தினசரி பண்ணித்தான் ஆகணும். ஒருவேளை பூஜை பண்ண முடியல அப்படின்னா ஜபத்தை மாத்திரம் நம்ம பண்ணலாம். அதே மாதிரி அந்த ஜபம் ரெண்டுக்கும் நம்ம நியாசம் கத்துண்டோம். அந்த நியாசத்தை எப்படி பண்ணணுங்கிறதுக்கு கத்துண்டோம், பிரிண்ட் அவுட்டும் உங்கள் கையில் கொடுத்தாச்சு. சப்போஸ் நியாசம் பண்ண முடியலன்னா சங்கல்பத்தை பண்ணிட்டு ஜபத்தையாவது பண்ணுங்க 108 வாட்டி. நேரம் ஏதாவது இல்லை டைட்டாக இருந்ததுன்னா ஜபத்தை எக்காரணம் கொண்டு விட்டுற வேண்டாம். வெளியூர் போகிறோம், 5 நாள் ஆச்சு, பூஜை எடுத்துன்னு போகல, ஜபம் பண்ணலாமே.
அதுவும் அந்த சின்ன ஒரு சென்டென்ஸ் தான் அது. 108 தடவை பண்றதுக்கு பழக்கம் ஆயிடுச்சுன்னா I don't think it will take more than 3 to 4 minutes இல்லையா? அவ்வளோதான். உங்களுக்கு பழக்கம் ஆயிடுச்சுன்னா பஞ்சாயத்து பூஜையே இப்போ பிரமிப்பா இருக்கு. இவாளாரும் பார்த்தேன், இவாளும் ரொம்ப வருஷமா எடுத்துட்டு இருக்கான், தட்டி எறிஞ்சிடுறா. இப்போ ஏதோ பழக்கம் ஆயிடுச்சு. மகா பெரிவாளுக்கு பிடிச்ச தர்ம காரியத்தை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பெரிய டீம் நம்ம கிட்ட இருக்கு சுவாமியோட அனுகிரகத்தினால. இத்தனை பேர் பார்க்கறல இன்னைக்கு இவ்வளோ ஒரு ஆர்கனைசேடா பக்காவா நடத்துற காரணம் ரெண்டு. ஒன்று, இந்த இடத்தினுடைய மகிமை. இந்த இடத்துக்குன்னு ஒரு மகிமை இருக்கு இல்லையா? மகாபெரியவா சாட்சாத் மகாபெரிவாளும் பொது பரிவாளும் தபஸ் பண்ண இடம் அது. ரெண்டாவது என்ன காரணம்? Excellent team. இவ பாவம் 3-4 மாசமா அவ பழப்பு விட்டுட்டு குடும்பத்தை கவனிக்காம இதுலயே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணிருப்பான், எத்தனை வாட்டி கான்டாக்ட் பண்ணிருப்பான், எத்தனை வாட்டி மெசேஜ் அனுப்பிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு சின்ன details have been taken care of.
எல்லாரும் பரம சௌக்கியமா க்ஷேமமா இருக்கணும். உலகத்துல யாரும் நோய் நொடியில கஷ்டப்படக்கூடாதுன்னு அந்த பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.